இன்னைக்கு வந்து எங்கள் ஊர்லேயே ஃபஸ்ட்டு வந்து பெரியப்பா தான் மஞ்சள் போடுறாரு, நடுறாரு.
இதோட இருக்கும்போது எடுத்து போட்டு அப்பயும் உனக்கு கொடுத்தா இருக்கும். அப்பா அப்பா
மஞ்சள் வந்து சைடில் வந்து அப்படியே அணைக்கிறாங்க. லொக்கேஷன் மைதாங்காடு. மஞ்சள் வந்து அப்படியே கரவாரம் வந்து அணைச்சிட்டு போகிறாங்க, வச்சுட்டு போகிறாங்க. நாங்கள் அப்படியே மண் எடுத்து கட்டுறோங்க.
வந்துட்டேன் வந்துட்டேன்
தண்ணி கட்டி வந்து நட முடியாது, அதனால உடனே சொட்டு நீர் இழுத்துறது, மண்ணை அணைச்சிட்டு
வந்துட்டேன்.
வெட்டி கட்டுறதும் அப்படியே ஒரே வேலையே முடிஞ்சிருது. திருப்பி அவங்க வந்துடலாமா?
என்னடா தண்ணி பட்டத்தெல்லாம் பிடிக்குது, தண்ணிக்கு எப்படி இருக்குது?
தண்ணி பட்டா அப்படி இருக்கு மஞ்சள்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதே ஒவ்வொன்றும் இருக்கும்.
என்னமோ நான்
யாரு போடுறது உனக்கு?
பாருங்க, அரை அடிக்கு ஒரு மஞ்சள் நடுறதா இருந்தாலும் சரி, வைக்கிறதா இருந்தாலும் சரி.
ஏய்
பாருங்க மாமன் என்ன வேகமாக இருப்பாரு. மாமனுக்கும் எனக்கும் போட்டி. கால் படுறாத. பாருங்க, நல்லா மணல் தான் பண்றதுனால வெட்டி கட்டுறது சூப்பராக இருக்கு.
எடுத்து போடு விசிறு அங்கே மேலே போட்டுறாத, மேலே கல் போட்டு தெளிப்பாத போகிற வச்சையில்.
என்ன மாப்பிள்ள அதுலேயுமா ஒன்று இருந்துச்சு?
ஆ
எதிரே பார்க்கலையே, இன்னைக்கு தான் நீ எடுத்துருக்குற.
அது என்ன பண்ணுது
ஆ
பாருங்க. ஒரு சால் முடிச்சுட்டு ரெண்டாவது சால் அப்படியே வெட்டி கட்டுறேங்க. தலை விழுந்து தலை விழுந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே எடுத்து கட்டுறது, மஞ்சளை வச்சு அப்படியே எடுத்து கட்டுறது. நல்லா மணல் தாப்பு மண்ணுன்றதுனால வெட்டி கட்டுறது அருமையாக இருக்குது. தம்பி ஏரியா மண் இல்லது, நல்லா மணல் மாதிரி இருக்குது. பாருங்க, பொண்ணால் அடிக்கிட்டே இருக்கிறாங்க, நாங்கள் வெட்டி கட்டிக்கிட்டே இருக்கிறோங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் வெட்டி கட்டினது. மஞ்சள் வைக்கிறாங்க பொண்ணாளுங்க வந்து மஞ்சள் வைக்கிறாங்க. எடுத்து கட்டின வரையும் உடனே சொட்டு நீர் ஓசிழுத்து உடனே தண்ணி விட்றாங்க. ஏன்னா மணல் தாப்பு, அதனால் மஞ்சளை சுற்றும், நல்லா வெயில் அடிக்குது சுல்லுன்னு. அதனால் உடனே தண்ணி விட்றதுக்கு வந்து ஓஸ் இழுத்துட்டு இருக்கிறாங்க. வெட்டி கட்டின வரையும் அரை வெயில் வெட்டி கட்டியாச்சு, மண் அணைச்சாச்சு. இப்போ இதை இழுத்து விட்டு தண்ணி விட்டுட்டு அடுத்தது வந்து பொண்ணாளுங்க வந்து மஞ்சள் வைக்கிறத வந்து உடனே மண் அணைக்கணும்.
எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எடுத்து காட்டினேன். பொண்ணாளுக்கு வந்து மஞ்சள் வச்சுட்டு இருக்கிறாங்க. ஆ டைட் பண்ண. ஒரு வயல் பெரிய வயல் வெட்டி முடிச்சாச்சு. செம்ம வெயில், மண்ணே பயங்கரமாக சுடுது. அவ்வளோதான், மஞ்சள் வச்சு வெட்டி அணைச்சாச்சு. இது வந்து மண் வெட்டி கட்டுற வேலை அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இது வந்து களை பறிக்கிறதோட முடிஞ்சிச்சு. பாருங்க, ஒரு பத்து ஓஸ் பக்கம் இழுத்துருக்காங்க. தண்ணி விட்டும் பார்த்தாச்சு, தண்ணி தளவு வந்துருச்சு. இன்னும் வந்து சொட்டு நீர் ஓஸ் இந்த வயல் முழுசாக மு முடிச்சுட்டு அடுத்த வயல் வெட்டி அணைக்க ஆரம்பிக்கணும். மண் செம்ம வெயில், மண் பயங்கரமாக சுட்டுது, காலே வைக்க முடியல. அதுதான் பாருங்க, தண்ணி சொட்டு நீரில் ஒழுவ ஆரம்பிச்சாச்சு. பாருங்க எப்படி பாஞ்சிருக்கு பாருங்க. ஒரு கால் விட்டு ஒரு கால் தண்ணி சொட்டு நீர் ஓஸ் பண்ணணும், டக்குன்னு உரிக்கும். ரொம்ப நெருக்கமாகவும் போட தேவையில்ல. பாருங்க, கீழே வயலும் வெட்டி கட்டியாச்சு, பொழுதே போயிடுச்சு. அவ்வளோதான், கிளம்பிட்டோம். இது வந்து காலையில் தான் வெட்டி அணைக்கணும். இது மட்டும்தான் இருக்குது. இதெல்லாம் முடிச்சாச்சு.